தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய்.
Valargabharat2047. இந்த சேனலின் நோக்கம் ஒரு வளர்ந்த இந்தியாவை உருவாக்குவது. அதற்கு இந்த நாட்டின் ஒவ்வொரு குடிமகன்களுக்கும் இந்த நாட்டின் தேவை, கலாச்சாரம், பண்பு, வியாபாரம் இவற்றுக்கு தேவையான முக்கிய செய்திகளை உடனுக்குடன் எடுத்துச் செல்வது. அதன்படி இன்றைய நிலையில் மிகவும் முக்கியமான செய்தி என்னவென்றால், இந்த நாடு வளர வேண்டும் என்றால் இந்த நாட்டில் உள்ள மக்கள் நேர்மையாக வரி செலுத்த வேண்டும். நேர்மையாக வரி செலுத்த வேண்டும் என்றால் ஒரு நல்ல சட்டம் இருக்க வேண்டும். காலத்திற்கேற்ப அந்த சட்டம் திருத்தி அமைக்கப்படும். மக்களிடம் ஒரு எண்ணம் இருக்கிறது, இந்த நாட்டில் சட்டங்கள் கார்ப்பரேட் வியாபாரிகளுக்கு மட்டும்தான் சாதகமாக இருக்கிறது என்று. ஆனால் உண்மை அதுவல்ல. உதாரணத்திற்கு எடுத்துக்கொள்வோம் என்றால் 22/4/2025 அன்று மத்திய நிதித்துறை ஒரு புதிய சர்க்குலரை வெளியிட்டது. அதாவது இந்த நாட்டில் TDS என்று சொல்லக்கூடிய வரி பிடித்தல், TCS என்று சொல்லக்கூடிய வரியை வசூலித்தல் என்ற இரண்டு முறையில் பொருட்களை வாங்குபவரிடம் சரி அல்லது செலவு செய்பவர்களும் சரி வரியை பிடித்தல் அல்லது வரியை வசூலித்தல். இந்த வரியை வசூலித்தல் முறையில் வருமான வரி சட்டத்தில் 2206C என்ற பிரிவு உள்ளது. அந்த பிரிவின்படி மத்திய நிதித்துறை அமைச்சகம் ஒரு சர்க்குலர் இஷ்யூ செய்துள்ளது. அதன்படி எந்த ஒருவர் கிட்டத்தட்ட 10 பொருட்கள் அவர்கள் அறிவித்திருக்கிறார்கள். அந்த 10 பொருட்களில் எந்த பொருளை வாங்கினாலும் அந்த பொருளை வாங்கும் போது அதன் விலை 10 லட்சத்திற்கு மேல் இருந்தால் 1% பிடிக்க வேண்டும். ஏற்கனவே இதே மாதிரி சட்டம் வருமான வரி சட்டத்தில் இருக்கிறது. கார் வாங்கினால் காரின் விலை 10 லட்சத்திற்கு மேல் இருந்தால் அந்த காரை விற்கும் கம்பெனி, அந்த டீலர் 1% வசூலிக்க வேண்டும். இது ஏற்கனவே இருக்கிறது. அதே போல் இப்பொழுது கிட்டத்தட்ட 10 பொருள்களை அனௌன்ஸ் செய்திருக்கிறார்கள். என்ன பொருள்கள்? ஒரு வியாபாரி வாட்ச் விற்கிறார். அந்த வாட்சோட விலை 10 லட்சத்துக்கு மேல. சார், 10 லட்சத்துக்கு மேல வாட்ச் வாங்குறவங்களாம் இருக்காங்களா சார்? நம்ம நிறைய டைம் பார்க்குறோமே, அவர் கையில கட்டியிருக்கிற வாட்ச் 1.5 கோடி, அவர் கையில கட்டியிருக்கிற வாட்ச் 2.25 கோடி அப்படியெல்லாம் நம்ம ஊடகங்களில் பேசிக்கொள்கிறோம். அப்ப அந்த அளவுக்கு விலைக்கு அவர் ஒரு நாள் ஒரு வாட்சை வாங்கி கட்டக்கொள்ள முடியும் என்றால் அவர் வருமான வரி செலுத்தியவரா? அந்த வாட்ச் வாங்கும் போது அந்த ஆண்டவருக்கு வருமானம் இருக்கிறதா? அந்த வாட்சை வருமான வரி செலுத்திய பணத்திலிருந்து தான் வாங்குகிறார்களா என்று எப்படி கண்டுபிடிப்பது? அதற்குத்தான் அரசாங்கம் இந்த மாதிரி சட்டங்களை கொண்டு வருகிறது. அதன்படி 10 பொருள்கள் அனௌன்ஸ் செய்திருக்கிறார்கள். என்ன 10 பொருள்கள்? ஒரு வாட்ச் 10 லட்சத்திற்கு மேல் இருந்தால் வாட்சை வியாபாரம் செய்கிற ஒருவர் அவர் வந்து அந்த வாட்சை விற்கும் போது அதை யார் வாங்குகிறார்களோ, சப்போஸ் அந்த வாட்சோட விலை 15 லட்சம்னு வச்சுக்கோங்க, அந்த 15 லட்சத்துக்கு விற்கும் போது 1%, 1% என்பது 15,000 ரூபாய். 15,000 ரூபாய் வருமான வரியாக வசூலித்து அரசாங்கத்திற்கு செலுத்த வேண்டும். இது புதுசாக போடப்பட்ட டாக்ஸ் இல்லை. இந்த மாதிரி கலெக்ட் பண்ற டாக்ஸை என்ன பண்ணணும்னு உங்களுக்கு கடைசியில் சொல்லிடுறேன். முதல் பொருள் வாட்ச். ரெண்டாவது பொருள் அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா எனி ஆன்டிக்ஸ். அதே மாதிரி இந்த டாஞ்சூர் பெயிண்டிங், சில பெயிண்டிங்லாம் 20 லட்சம், 30 லட்சம், 50 லட்சம் சொல்றாங்க. அதே மாதிரி சிலைகள், இந்த மாதிரி பொருள்கள் வாங்கும்போது அதனுடைய விலை 10 லட்சத்திற்கு மேல் இருந்தால் அதை விற்பவர் வாங்குபவர்களிடமிருந்து 1% வருமான வரியாக வசூலித்து அரசாங்கத்திற்கு செலுத்த வேண்டும். மூன்றாவது பொருள் போட், படகுகள், ஹெலிகாப்டர்கள். இந்த பொருளை வியாபாரம் செய்பவர் விற்பவர் அதன் விலை 10 லட்சத்திற்கு மேல் இருந்தால் 1% வசூலித்து அதை அரசாங்கத்திடம் செலுத்த வேண்டும். ஷூஸ் பார்த்துக்கோங்க, காலில் போகிற ஷூஸ் கூட 10 லட்சத்துக்கு மேலே இருக்குன்னு அரசாங்கத்துக்கு தெரியுது விலை. ஸோ அதை விற்கும் போது அந்த விற்பவர் இந்த வரியை வசூலிக்க வேண்டும். அதே மாதிரி sports wear equipment, golf equipment, sports wear equipment, அந்த மாதிரி பொருள்களையும் வாங்கும்போது அவங்க வந்து இந்த மாதிரி வரியை வசூலிக்க வேண்டும். அதே மாதிரி பேக் பாருங்க, சில லேடிஸ் ஜென்ஸ் எல்லாம் கையில வச்சிருக்கிற ஹேண்ட்பேக் விலை கூட 10 லட்சத்துக்கு மேல இருக்கு. இருக்கிறதுனால தான் அந்த அரசாங்கம் சட்டம் கொண்டு வருது, இல்லைங்கிறதுனால ஒரு ட்ரீமிங்ல சட்டம் கொண்டு வரல. ஒரு ஹேண்ட்பேக்கோட விலை 10 லட்சத்துக்கு மேல விற்குது. அந்த மாதிரி ஹேண்ட்பேக்கை வாங்கி யூஸ் பண்றாங்க. ஆனா அவங்க வருமான வரி கட்டுறாங்களா இல்லையான்னு தெரியல. அப்ப அவங்களை எப்படி கண்டுபிடிக்கிறதுனா, விற்பவர் வந்து விற்கும் போது அந்த வாங்குபவரிடம் வந்து அந்த பேக்கோட விலை 10 லட்சத்துக்கு மேல இருந்தா 1% வருமான வரி கலெக்ட் பண்ண வேண்டும். அடுத்தது வந்து ஹார்ஸ், குதிரை. குதிரையை வந்து ஹார்ஸ் ரேஸுக்கும் பயன்படுத்தலாம், போலோ கேமுக்கும் பயன்படுத்தலாம். அந்த குதிரை வாங்கின விலை ஒரு 10 லட்சத்துக்கு மேல இருந்தா 1% வருமான வரி வசூலிக்க வேண்டும். அதே மாதிரி home theatre system, home theatre system வந்து 10 லட்சத்துக்கு மேல இருந்தா விற்கும் போது 1% வசூலிக்க வேண்டும். சார் இது என்ன சார், அப்ப இந்த 10 ஐட்டத்திலையும் வந்து புதுசா வருமான வரி கொண்டு வந்துட்டாங்களா? இல்ல, இவர்கள் வாங்கு சார் 10 லட்சத்துக்கு மேல ஒரு பொருளை ஒருத்தர் வாங்குறாரு, ஒரு ஷூவை வாங்குறாரு, ஒரு ஹோம் தியேட்டரை வாங்குறாரு, ஒரு பேக்கை வாங்குறாரு, ஒரு படகை வாங்குறாரு, இல்ல ஒரு குதிரையை வாங்குறாரு, இல்ல ஒரு வாட்ச் வாங்குறாரு அப்படின்னா நிச்சயமா அவர் வருமான வரி செலுத்துறவரா இருக்கணும். அவர் வந்து வருமான வரி கட்டின பணத்திலேருந்து இதை வாங்குறாரா இல்ல கணக்குல காட்டாத பணத்திலேருந்து இதை வாங்குறாரான்னு அரசாங்கம் கண்டுபிடிக்கிறதுக்கு ஒரே ஒரு வழி, அதை வாங்கும் போது இதை அவர் வாங்கியிருக்காருன்னு அரசாங்கத்துக்கு தெரியணும். அப்ப அதை தெரிஞ்சுக்கிறதுக்காக TCSங்கிற முறையில அவர் வாங்கும் போது விற்பவர் அவரிடமிருந்து 15 லட்சம் அந்த பொருள் அப்படி என்றால் 15,15,000 என்று அவரிடம் வசூலிப்பார். அந்த 15,000 ரூபாய் கொண்டு போய் அரசாங்கத்தில் யார் வாங்கினாரோ அவரோட பேன் நம்பர்ல போய் செலுத்திடுவார், இந்த மாதிரி இவர்டேந்து வாங்கினேன் அப்படின்னு. அப்ப வந்து அந்த வாங்கினவர் வந்து அந்த வருமான வரி ரிட்டர்ன் ஃபைல் பண்ணும்போது, இன்கம் டேக்ஸ் ரிட்டர்ன் ஃபைல் பண்ணும்போது இந்த பொருள் வாங்கினத்துக்கு என்ன வரி செலுத்தினாரோ அவருடைய வருமான வரியிலிருந்து அதை விலக்க கழிப்பு எடுத்துக்கொள்ளலாம், டிடக்ஷன் கிளைம் பண்ணிக்கலாம். இதுதான் சட்டம் சொல்லுது. சரி சார், ஒருத்தர் பொருள் வாங்கிட்டாரு, 10 லட்சத்துக்கு மேல இந்த பொருள்ல ஏதோ ஒரு பொருளை வாங்கிட்டாரு. ஆனா வாங்கும்போது விற்றவர் வந்து அவர்கிட்ட வருமான வரி வாங்கவில்லை. வாங்கினவருக்கு என்ன ரெஸ்பான்சிபிலிட்டி, விற்றவருக்கு என்ன ரெஸ்பான்சிபிலிட்டி? வாங்கினவருக்கு ஒரு பொறுப்பும் இல்லை, ஆனா விற்றவருக்கு தான் பிரச்சனை. அதனால இந்த 10 பொருளை விற்கிறவங்க ஜாக்கிரதையா இருக்கணும். விற்கும் போது இந்த 1% வரியை நீங்க வாங்கி அரசாங்கத்துக்கு செலுத்தல அப்படின்னா என்னைக்கு வித்தீங்களோ அன்னியிலிருந்து உங்களுக்கு 1லிருந்து 1.5% மாதத்திற்கு, அதாவது 12லேருந்து 18% வரைக்கும் உங்கள்கிட்டேருந்து வட்டி வசூலிப்பாங்க. அதை தவிர நீங்க வந்து இதை வந்து வேண்டுமென்றே பண்ணியிருக்கிறீர்கள் என்று கண்டுபிடிக்கப்பட்டால் உங்களுக்கு பெனால்ட்டியும் போடுவாங்க. தேவைப்பட்டால் உங்களுடைய தவறு மிகப்பெரியதாக இருக்கிறது என்றால் உங்களுக்கு இலவசமாக போர்டிங் அண்ட் லாட்ஜிங் ப்ராசிக்யூஷன் பண்ணி ஜெயிலையும் போடுவாங்க. இதுக்கெல்லாம் தயாரா இருந்துக்கணும். அதனால இந்த பொருள்களை விற்பவர்கள் அந்த பொருளின் விலை 10,000க்கு மேல் இருந்தால் அந்த வியாபாரம் இந்த ஆண்டு ஏப்ரல் 22க்கு பிறகு நடந்தால் வாங்குபவரிடமிருந்து 1% வருமான வரி பிடித்து அரசாங்கத்திற்கு செலுத்த வேண்டும். சோ இந்த புதிய நடைமுறையை அரசாங்கம் இந்த மாதம் ஏப்ரல் 22ஆம் தேதியிலிருந்து கொண்டு வந்துள்ளது. விற்பவர்கள் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். இது வருமான வரியை ஏய்ப்பவர்களுக்கு ஒரு செக் வச்சிருக்கிற மாதிரி பண்ணியிருக்காங்க. விற்பவர்கள் அதை சட்டத்தை நடைமுறை கொண்டு சரியா கடைபிடிக்கலைன்னா அவங்க தான் வட்டி செலுத்தணும், பெனால்டி செலுத்தணும், ப்ராசிக்யூஷனும் பண்ணுவாங்க. ஸோ நாம் நேர்மையாக நடப்போம், நேர்மையான வரியை வசூலிப்போம், அரசாங்கத்திற்கு செலுத்த வேண்டிய வரியை நியாயமான முறையில் சரியான தேதியில் செலுத்தி நல்ல ஒரு குடிமகனாக இருப்போம். இதுதான், இப்படி இருந்தால்தான் இந்த பாரதம் வளர்ந்த பாரதமாக 2047 சாதனை செய்ய முடியும். ஸோ ஒரு வளர்ந்த பாரதத்தை உருவாக்குவதற்கு ஒரு நேர்மையான குடிமகனாக இருப்போம் என்று கூறி விடைபெறுகிறேன். ஜெய்ஹிந்த், வணக்கம்.